சார்.
இரு, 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 இரு.
சார்.
இரு, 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 இரு.
சார்.
வணக்கம் அனைவருக்கும். திருவள்ளூர் மாவட்டத்தில் நேற்று 3 பெண்கள் புகார் அளிக்க போலீஸ் நிலையத்துக்கு சென்றுள்ளார்கள். அதில் ஒரு கர்ப்பிணி 5 மாத பெண்ணை காவல் ஆய்வாளர் அடித்து கதற கதற துடிக்கும் சத்தம் கேட்கிறது. அது மனசை ரொம்ப வாட்டுகிறது. அந்த வீடியோவை பாருங்கள். எவ்வளோ பெரிய தப்பு அவர் பண்ணியிருக்கிறார். 3 பெண்களையும், அதில் கர்ப்பிணி பெண்ணை அவர் கதற கதற அடிக்கிறது. என்ன அரசாங்கம் இது? அதுவும் காவல்துறை யார் வசம் இருக்கிறது? நமது மாண்புமிகு முதல்வர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அண்ணன் கையில் இருக்கிறது. இது மிகவும் கொடுமைங்க. திருவள்ளூர் மாவட்டம் என்று இல்லை, எல்லா மாவட்டங்களிலும் இதுதான் நடக்கிறது. ஒரு சில காவலர்கள், நான் எல்லா காவலர்களையும் சொல்லவில்லை, ஒரு சிலர் இப்படிதான் பண்ணுகிறார்கள். புகார் கொடுக்க சென்றால் மிரட்டுகிறார்கள், புகாரை வாங்க மறுக்கிறார்கள். அதிலும் பெண் காவலர்கள் மிகவும் மோசம். நான் ஒரு பெண்ணாக இருந்து சொல்ல வேண்டும் என்றால் எப்படி பாதிக்கப்பட்டிருப்பேன் நினைத்து கொள்ளுங்கள். புகார் கொடுக்க சென்றால் உங்கள் மேலில் புகார் போட்டு உள்ளே அடைத்து விடுவேன், புகார் கொடுக்க வராதீங்க போங்க என்று திருப்பி அனுப்புகிறார்கள். கொடுமை நடக்கிறது, கட்ட பஞ்சாயத்து நடக்கிறது போலீஸ் நிலையங்களில். அது உலகத்துக்கு தெரிய வேண்டும் என்று தான் நான் வெளிப்படுத்துகிறேன். மிகவும் பாவம். அதில் பாமர மக்கள், நடுத்தர மக்கள், கீழ்நிலையில் உள்ள மக்கள், வறுமை நிலையில் மக்கள் இந்த ஸ்டேஷன்களில் பணத்தை வாங்கி கொண்டு அரசியல்வாதிகள், அரசியல் கூட்டணி வகிக்கும் நபர்கள் தூண்டுதலின் பேரில் பணம் வாங்கி கொண்டு, லஞ்சம் வாங்கி கொண்டு அநியாயம் நடக்கிறது. நேர்மை நீதி ஒன்றுமே இல்லை. அவர்கள் என்ன சொல்கிறார்கள் அதன்படிதான் புகாரை தயாரிக்கிறார்கள். புகார் வாங்குவதே இல்லை. அதிலும் மிரட்டி புகாரை வாங்குறாங்க. கட்ட பஞ்சாயத்து செய்து அந்த அதிகாரமிக்கவர்கள் கையில்தான் போலீஸ் ஸ்டேஷன் இயங்குகிறது. ஏன் சம்பளம் வாங்கி கொண்டு அவங்கள் எடுத்த உறுதிமொழிகள் எல்லாம் மறந்து இவர்கள் மனசாட்சி இல்லாமல் இவங்கள் மனிதத்தன்மையை இழந்து ஏன் இப்படி நடக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. இதை அரசாங்கம் மிகவும் கவனிப்பாக கண்டித்து அவர்களுக்கு ஒரு கவுன்சிலிங் வைத்து பெரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மனசாட்சி இல்லையா? எல்லோரும் மனிதர்கள்தான். பணம் படைத்தவர்கள் மட்டும்தான் மனிதர்களா? நீதி நேர்மை வேணும். குற்றவாளிகள் நீங்கள் நீதிமன்றத்துக்கு அனுப்பி நீதிமன்றம் உரிய தண்டனையை வழங்கும். இப்படி அநியாயங்கள் செய்யாதீர்கள், மிகவும் பாவம். மக்கள் உங்களை எலெக்ஷனில் ஓட்டு போட்டு கொண்டு வந்ததுக்கு இதுதானா? எந்த கட்சி வந்தாலும் நீங்கள் உடனே இந்த அரசாங்க அதிகாரிகளை நீங்கள் ஒரு கவுன்சிலிங் கொடுத்து ஒரு சட்டம் போட்டு லஞ்சம் வாங்கக்கூடாது, தவறு செய்யக்கூடாது, நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் அரசு ஆணையிட வேண்டும். இதுதான் நான் அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.